அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த காலமானது அதாவது ஜூன் மாதமானது கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குங்க. குறிப்பாக தனம் மற்றும் உறவு விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். புது முயற்சிகளை மேற்கொள்ள இந்த மாதம் ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சுமூக நல்லிணக்க உறவு காணப்படுங்க. இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நினைப்பீங்க. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகள் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் அமைய பெறப்போகிறது. சொத்து மற்றும் தாய் தொடர்பான விஷயங்கள்ல சில மாற்றங்களை நீங்க கொண்டு வருவீங்க. அதே சமயம் இந்த மாதம் நீங்க ஆன்மீகத்திலையும் ஈடுபடுவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். தந்தையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகளும் வரலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவும் வரக்கூடிய நாட்களில் ஒப்பீட்டளவில் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்களில் மாற்றங்கள் உருவாக காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உறவுகள் வீட்டுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அவர்கள் வந்து சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான பேச்சுக்களை அவர்கள் வந்து வெளிப்படுத்தலாம். இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக பேசி பழகக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் அனைத்திலையும் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களினுடைய முழு ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அவர்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு அவர்களிடத்திலிருந்து உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொல்லுலையும் சரி செயல்லையும் சரி வேகம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரவை விட செலவுகள் ஒரு படி அதிகமாகத்தான் இருக்கும். குடும்பத்தில் சில முக்கிய மாறுதல்கள் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும். மனதிற்குள்ள சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் அதை பெரிதுபடுத்த வேண்டாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கவலைகள் அகலப்பெறும். பெற்றோர்கள் வகையில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். முக்கியமான விஷயங்கள்ல கவனத்தை அதிகம் செலுத்துங்க. பணவரவு திருப்தியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்க தவறாம காப்பாற்றுவீங்க. வாகனம், வீடு போன்றவற்றால அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களிடம் ஒரு அளவோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக பயணம் செல்வதில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகுந்த கவனத்தோடு இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய வேலையில நல்ல வெற்றியை காண்பாங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கப்பெறும். உத்தியோக பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அதிவேகமாக நடைபெறும். தொழில் முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எந்த ஒரு முடிவுகளையும் கொஞ்சம் கவனமாக எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா அதனால் நிறைய இடையூறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எதிர்மறை எண்ணங்களில் இருந்து கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. உங்களுடைய அன்றாட பணிகளில் முழு கவனத்தை செலுத்தினா நல்ல பலன்களை பெற முடியும். தொட்ட காரியத்தில் எல்லாவற்றிலையுமே நல்ல வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்காம இருப்பது நன்மையை தரும். ஏற்கனவே பாதியில நின்ற பணிகள் மீண்டும் தொடங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு சில காரியங்கள் நடைபெறலாம் அப்படிங்கிறதுனால எதையுமே திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடுகளை தவறாம மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால சந்தோஷம் ஏற்பட செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் சில இக்கட்டான சூழ்நிலைகளில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. பண நெருக்கடி அப்படிங்கிறது ஓரளவிற்கு குறைய ஆரம்பிச்சிடும். கொடுக்கல் வாங்கல்ல மிகுந்த கவனம் செலுத்த பாருங்க. உங்களுடைய காரிய வெற்றிக்கு தேவையான அனைத்து உதவியுமே கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களும் தீரப்பெறும். தொழிலில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து மூழ்கி விடாமல் உங்களால் முடிந்ததை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இதன் விளைவாக ஒரு நல்ல பலனை இறுதியில் உங்களால் பெற முடியும். அதிகப்படியான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பணவரவு அதிகரித்து காணப்படும். உடன்பிறப்பு மற்றும் பெற்றோர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பெற்றோர்களின் ஆலோசனை முக்கியமான நேரத்தில் கிடைக்கப்பெறும். உடன்பிறப்புகளினுடைய ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களால் உதவியும் கிடைக்கும். பெண்களால் சில தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த கடன் வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியிடத்துல கடன் வாங்கி அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு காணப்படுங்க. பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லையும் நீங்க பெறும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். பயணத்தில் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புது வண்டி வாகனங்களை வாங்க முயற்சி பண்ணுவீங்க. புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களால் சரியாக முடிவெடுக்க முடியாது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தில் பல கிளைகளை உருவாக்குவீங்க. தொழில் ரீதியாக சற்று கவலை நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கல அப்படின்னாலும் கூட தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு இடையே உறவினர்களுக்கு இடையே பார்க்கும் பொழுது ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். மனதில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார சிக்கல்ல இருந்தாலும் அதை திறமையாக நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான போக்கு நீடிக்கப்பெறும். வாழ்க்கை துணை மூலமா ஆதாயம் அடைவீங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே சரியான முடிவை எடுக்க பிறரது ஆலோசனையை நீங்க கேட்பீங்க. உடல் நலம் சீராகும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பெண்களால் சில பிரச்சனைகளும் மேலும் பண விரயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாயிருங்க. சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் தானாகவே வந்து சேரும். மற்றவர்களுக்கு உதவ நீங்க முன் வருவீங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெறுவீங்க. உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எதிர்ப்புகள் முற்றிலுமாக நீங்க பெறும். பணவரவு திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியில கடனாக கொடுத்த பணம் கைக்கு திரும்ப வரும். இந்த மாதத்துல உங்களுடைய வேலை தொடர்பான ஒரு பெரிய முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்குங்க.
உத்தியோகத்தில் திறமையான பேச்சால வெற்றி பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் காணப்படலாம். தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய விஷயங்களை வேண்டியவர்களிடம் பகிர்ந்து கொள்வீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவு நீங்கள் பெறும். உங்களது செயல்களால் மதிப்பு மரியாதை உயர காண்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனக்கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மனதில் புது உற்சாகம் பிறக்கும். உறவினர்களை சந்திக்க பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். வீட்டில் உறவினர்கள் நண்பர்கள் வருகையும் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்திகள் வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பும் சற்று அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள்வது அவசியம். வண்டி வாகன பராமரிப்பு செலவு அதிகமாக தான் இருக்கும். குடியிருக்கக்கூடிய வீட்டை சீரமைக்கிறதுல அதிக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அடுத்தவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்கள் மேல் சுமத்தப்பட்ட வீண்பழி இந்த காலத்தில் நீங்கள் பெறும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை நீங்கள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் தோறும் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உருவாகும். வாழ்க்கை மேன்மையடையும்.